Hi hello நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து நண்டு தொக்கு வந்து செய்ய போகிறோம். அதை அப்பா க்ளீன் பண்ணிட்டு நமக்கு தொக்கு செஞ்சு காட்ட போகிறாங்க. இன்னைக்கு அந்த வீடியோ தான் நீங்களும் நானும் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
நண்டு தொக்கு பண்ணுறதுக்கு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், பார்த்து இது மாதிரி நீங்களும் எடுத்து க்ளீன் பண்ணுங்க. கடல் நண்டு இதை பாருங்க, க்ளீன் பண்ணுறேன். க்ளீன் பண்ணிட்டு அதை தொக்கு பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். பாருங்கள்,
அப்பா வந்து நண்டு ஆஞ்சு முடிக்க போகிறாங்க.
நண்டு ஆச்சி முடிச்சாச்சுங்க. கடைசி நண்டு க்ளீன் பண்ணுறான். க்ளீன் பண்ணியாச்சுங்க. நண்டு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. கழுவி சுத்தம் பண்ண வேண்டியதுதான்.
அப்பா க்ளீன் பண்ணி கொடுத்த நண்டு இதுதான். க்ளீன் பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்க தான் செய்ய போறாங்க. க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப அடுத்தடுத்து நம்ம என்னென்ன அப்பா செய்யறாங்கன்னு பார்ப்போம்.
நண்டு தொக்கு பண்ண போகிறாங்க. அதுக்கு தேவையான பாருங்கள், தக்காளி வெங்காயம் அரைஞ்சி வச்சுருக்கேன், கருவேப்பிலை வச்சுருக்கேன், பூண்டு வச்சுருக்கேன், மிளகு பவுட்ரு வச்சுருக்கேன், கொஞ்சம் மிளகாத்தூள் வச்சுருக்கேன். இதுதான் இதில் ஆட் பண்ண வேண்டிய பொருள். இதுதான் பாருங்கள். இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. நண்டு பாருங்கள். நண்டு தொக்கு பண்ணுறதுக்கு எல்லா விதமான பொருளும் வச்சுருக்கேன். பாருங்க, கடுகு பற்ற வைக்கிறேன் பாருங்கள். ஆயில் ஆட் பண்ண போகிறேன். ஆயில் ஊற்றுறேன் பாருங்கள். ஆயில் நல்லா சூடு ஏறிக்கிட்டு இருக்குங்க. கடுகு உளுந்து போடுறேன் பாருங்கள். பூண்டு வந்து எண்ணெயில் வதக்கணும். பூண்டு போடுறேன் பாருங்கள். எண்ணெயில் வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பூண்டு நல்லா பொன் நிறம் வந்த உடனே தக்காளி வெங்காயத்தை அதில் எடுத்து ஆட் பண்ணணும். பூண்டு பொன் நிறமாக வந்துருச்சுங்க. இந்த வெங்காயம் தக்காளி போடுறேன் பாருங்கள். வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வருது பாருங்க. நண்டு எடுத்து ஆட் பண்ணிட்டு பாருங்க. எல்லாம் பொடி நல்லா பொன்னிறமாக வந்து வதங்கி வந்துருச்சு. நண்டு எடுத்து போடுறேன் பாருங்க. நண்டை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. அடுத்தாப்புல பாருங்க, பெப்பர் தூள், மிளகாத்தூள் ரெண்டும் போடுறோம். உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு பெப்பர் உப்பு போடுறோம் பாருங்க. சும்மா அரை உப்பு போட்டுக்கிட்டா போதும். உங்களுக்கு எப்படி டேஸ்ட்டோ அப்படி போட்டுக்கிட்டா போதும். அதுக்கு வேண்டிய ஜாமான்லாம் போட்டு எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரம் அப்படியே வேகணுங்க. அப்படியே போட்டு மூடி வச்சிட வேண்டியதான் கொஞ்ச நேரம். வெந்த உடனே நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. மொறு மொறு மொறுன்னா ரொம்ப, அதாவது ஏன் வந்து எண்ணெயில் வறுக்காமல் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, தொக்கு இது வந்து அப்படியே ரொம்ப வறுக்கிறத விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறது தான் இது.
சூப்பர், நல்ல டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்குங்க. அப்படியே வேகணும், மூடி வச்ச முடியாதாங்க வேகணும்.
இதாங்க அப்பா செஞ்சு கொடுத்த நண்டு தொக்கு தயாரா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் வந்து உங்களோட இல்லங்கள்ல இந்த மாதிரி நண்டு தொக்கெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. அப்பா நீங்க என்ன சொல்றீங்க?
அதான் இந்த தொட்டு டக்குன்னு நண்டு தொக்கு செய்து முடிச்சாச்சு. அதை போல இங்கே பாருங்க, அந்த தொக்கோடு எடுத்து சாப்பிட்டா சூப்பர், நல்ல சுவையாகவும் நல்லா பாருங்க, மனம் இங்கே அவ்வளோ மணமாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க.
ம் ம்.
எங்கள் இதில் வந்து இணைச்சிக்கோங்க. உங்களுக்கு எதுன்னா எங்களை டவுட் கேளுங்க, சொல்லித் தருவார் அவர். இது மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடுவோம், எல்லாரும் வாங்க.